அவமானம், இந்த சமூகத்துடைய விடுதலையை மிக சிறப்பாக தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி எடுத்து உரைத்தார்கள். ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயாவை நான் சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. அன்பு தோழர்களே, வாஞ்சூர் பகுதியில தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் குறிப்பாக நாகூரிலே இஸ்லாமியர் சகோதரர்களை சார்ந்தவர்களும் இளைஞர்கள் தொடர்ச்சியாக ஒரு சிறிய இவர்கள் இங்கே வந்தா சண்டை வளர்ப்பது, இல்ல அங்க போன அவர்கள் சண்டை வளர்ப்பது, இது போல நான் சொல்வது ஒரு வருடத்திற்கு முன்பு சொல்கிறேன். தொடர்ச்சியாக இந்த வன்முறைகள் நடந்து வந்தது. உடனடியாக நாகூரில் இருக்கிற ஜமாத்தில் இருக்கிற தோழர்கள் என்னை தொடர்பு கொண்டு, இதுபோல தலித் இளைஞர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் தொடர்ச்சியாக வன்முறை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, அதை எப்படியாவது நாம் கட்டுப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்று என்னிடத்தில் ஒரு ஆணையிட்டார்கள், ஒரு கட்டளையிட்டார்கள். நான் உடன் இஸ்லாமியர் இளைஞர்களை இங்கே வரவைத்து ஒரு விளக்க கூட்டம் ஒண்ணு அறிமுகப்படுத்துறோம். அதுல முதிர்ச்சியான விசிகா தோழர்கள் அதுல பங்கு கொண்டோம். அதுல அப்ப இஸ்லாமிய தோழர்களும் வந்துட்டாருங்க, நம்ம தலித் இளைஞர்களும் அந்த இடத்துல ஒரு விநாயகர் கோயில்ல அமர்ந்து நபிகள் நாயகத்தை பத்தி விளக்கமா நான் எந்திரிச்சு பேசினேன். அவருடைய புரிதல் எப்படி, அவர் அந்த மக்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள் என்பதெல்லாம் எடுத்து உரைத்தோம். இஸ்லாமியர்கள் என்பவர்கள் யார், அவர்கள் எப்படி இஸ்லாமியராக ஆக்கப்பட்டார்கள், இஸ்லாமியர்களுக்கும் நமக்கும் இருக்கிற பந்தம் என்ன, அவர்களுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு என்ன, அப்படியெல்லாம் அந்த தலித் இளைஞர்களுக்கு விளக்கிய பிறகு இஸ்லாமிய சகோதரர்களும் தலித் இளைஞர்களும் கட்டி தழுவி அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த திருக்குரான் புத்தகத்தை ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டு இன்று ஒரு தாய் பிள்ளையாக வாழ்ந்து செய்தி. அன்பு தோழர்களே, நான் மனிதனாக பிறந்தேன், நான் மனிதன், இருக்கிற மனிதன். ஆனால் இந்த சமூக கட்டமைப்பில் நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருப்பதாகவும், நான் ஒரு தாழ்த்தப்பட்டவனாகவும் நான் மனிதனாக வாழ்வதற்கு தகுதி இல்லாத நிலையை ஒரு கட்டமைக்கிறது இந்த இந்து மதம். அப்படி என்ன, நான் தாழ்த்தப்பட்டவன், இந்த மண்ணில் வாழக்கூடிய தகுதி இல்லாதவன் அப்படி என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. நான் அறிவிலும் ஆற்றலும் எதில் தகுதி குறைச்சல், எந்த தகுதியில் உங்களை விட நான் குறைச்சல் என்கின்ற அந்த கேள்வி புரிதல் எனக்குள்ளே எழும்புகிறது.
கோயிலை கட்டியவது நான், அந்த கோயிலை உருவாக்கியது நான், அந்த கோயில் கட்டுவதற்கு இடத்தை கொடுத்தது நான், என்னுடைய தாத்தன் முப்பாட்டினுடைய இடத்தில் அந்த கோயில் இருக்கிறது. ஆனால் கட்டும் வரைக்கு என்னுடைய ஆற்றல் உழைப்பையும் எடுத்துக்கொண்டு, என்னுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டு, ஆனால் நீ உள்ள வந்தால் தீட்டு என்று சொல்கிற அந்த மதம். ஆகையால் தான் புரட்சியாளர் அம்பேத்கர், நான் சொல்வது போல, புரட்சியாளர் அம்பேத்கர் நான் இந்துவாக பிறந்திருக்கலாம், ஆனால் இறக்கும் போது கண்டிப்பாக நான் ஒரு இந்துவாக இறக்க மாட்டேன் என்று அவருடைய ஆயுள் காலங்களில் சொல்லி மறைந்தார். புரட்சியாளர் அம்பேத்கர் எவ்வளவு ஆய்வு செய்திருப்பார், எத்தனை அவமானங்களை சுமந்திருப்பார். அவர் படிக்கிற காலங்களே அவருக்கு கல்வி மறுக்கப்பட்டது, பெண்களுக்கு விடுதலை இல்லை, படிக்கிற இளைஞர்களுக்கு விடுதலை இல்லை. பெண்கள் இன்னைக்கு அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க போல. ஐயா பேசினதெல்லாம் அறிவார்ந்தவர்கள் பேசியதெல்லாம் செவி கொடுத்து கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த அம்மாவுக்கெல்லாம் வயதுக்கு முதிர்ச்சியா இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். பெண்கள் வெளியில வர முடியாது, பெண்கள் கல்வி கற்க முடியாது. பெண்கள் தன்னுடைய கணவனுக்கு ஒரு இயந்திரம், தன்னுடைய கணவனுடைய கட்டிலுக்கு மட்டும்தான் பெண்கள் என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறது இது இந்து மதம். பெண்களுக்கு படிப்பையும் பெண்களுக்கு எல்லாம் தளத்திலையும் பெண்களுக்கு சொத்து அதிகாரத்தையும் கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதில் மாற்று கருத்து இருந்து விட முடியாது. ஐயா அவர்கள் சொன்னார்கள், புரட்சியாளர் அம்பேத்கரோடு அவருடைய கருத்துகளோடு நான் போராடி இருக்கிறேன், நான் அதோடு பயணித்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அன்பு தோழர்களே, இன்னமும் அவர்கள் சொன்னார்களே, என் தாத்தன் கோமணம் கட்டியிருந்தான், என் அப்பன் வேஷ்டி கட்டியிருந்தான், நான் இன்னைக்கு பேண்ட் போட்டிருக்கிறேன், தீண்டாமை ஒளிந்திருக்கிறதா? ஒளியவில்லை. ஏதோ ஒரு வடிவிலே தீண்டாமை இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பார்த்தால் தீட்டு, உட்கார்ந்தால் தீட்டு, கை கொடுத்தால் தீட்டு, எச்சல் துப்பினால் தீட்டு, சுவாசித்தால் தீட்டு, தீட்டு தீட்டு தீட்டு. ஆனால் நான் இந்து. எவ்வளவு ஒரு வெக்கப்படணும் நம்பலாம். என்னைய மனிதனா பிறந்த என்னைய, சக மனிதனா வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னைய ஒரு தூரத்தில நீ ஓரங்கட்டப்பட்டவன், நீ ஒதுக்கப்பட்டவன், நீ மனிதனாக வாழக்கூடிய தகுதி இழந்தவன் என்று ஒரு மதம் ஓரங்கட்டது ஒதுக்குது என்று சொன்னால், அந்த மதத்தில் நாம் இருப்பதில் நான் இன்று சொல்கிறேன், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறேன், நான் பிறந்தது ஒரு இந்துவாக இருக்கலாம், ஆனால் நான் இறக்கும் போது கண்டிப்பாக நானும் இந்துவாக இருக்க மாட்டேன் என்பதை இங்கே நான் சொல்கிறேன். அதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மதம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக நான் இஸ்லாத்தை தேர்ந்தெடுப்பேன்.
ஏனென்று சொன்னால், நான் பசியில் கிடக்கும் பொழுது, என்னை ஒதுக்கி வைக்கும் பொழுது, என்னை ஓரங்கட்டிய போது, என்னை கட்டி தழுவிய மதம் என்று சொன்னால் அது இஸ்லாம். என்னுடைய ஆத்தா, என்னுடைய அப்பனை பெற்ற ஆத்தா இன்று வரை எனக்கு நினைவிருக்கிறது. எனக்கு உணவு மறுக்கப்பட்டது, உடை மறுக்கப்பட்டது. ஒரு இஸ்லாமிய வீட்டுல போயிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டு அங்க இருந்துட்டு அவங்க கொடுக்கிற உணவை சாப்பிட்டு வளர்ந்தவன் நான். இன்று உங்களிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்பு தோழர்களே, சிறு வயதிலிருந்து ஒரு இஸ்லாமியருடைய அரவணைப்பில் வாழ்ந்தவனா இன்று சுரேஷ் இருக்கலாம். என்னை அவர் கூப்பிடுறது முஸ்தபா என் பேர். அவர்களோடு இருந்து வளர்ந்து பழகி இஸ்லாமியருடைய உறவை எப்படி என்று புரிந்து கொண்டவனா என்பதால் இந்த கருத்தை உங்களிடத்திலே பேசுவதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு தோழர்களே, கௌதம புத்தர் 5 சீலங்களை பின்பற்றினார். பஞ்ச சீலங்கள்: மது அருந்தக்கூடாது, புகைப்பிடிக்க கூடாது, கொலை செய்யக்கூடாது, பிறர் மனை நோக்கக்கூடாது, மாட்டான் மனைவி மீது மோகம் கொள்ளக்கூடாது, இன்னொருடைய மனைவி மீது ஆசை கொள்ளக்கூடாது. கௌதம புத்தர் அவர்கள் போதித்த அந்த பஞ்ச சீலங்களையும் கடைபிடித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த பஞ்ச சீலங்களையும் தன் உயிர் மூச்சு வரை கடைபிடித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் கட்டமைக்க நினைத்த மதம் பௌத்தம் என்பது வேறு. கௌதம புத்தர் ஆசைப்பட்ட பௌத்தத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்ட நினைத்தார் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனால் அந்த பௌத்தம் இங்கே நிலைநாட்ட முடியவில்லை. ஆனால் இதை அத்தனையும், இந்த 5 சீலங்களையும் இங்கே இஸ்லாம் நிலை காட்டுகிறது, நிலைநிறுத்துகிறது. நீயும் நானும் சமம் என்று போதிக்கிறது. மது அருந்தினால் குற்றம், மது அருந்தக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. இப்படியெல்லாம் மனிதன் வாழ்வதற்கு இதுதான் தகுதியான ஒரு நிலையை உருவாக்குகிறது இஸ்லாம். ஆகையால் நான் இஸ்லாத்தை நேசிக்கிறேன், அவர்களை கட்டி தழுவுகிறேன். எதற்கு நீ? நான் தீட்டு, ஆனால் என்னுடைய வாக்கு உனக்கு முக்கியம். என்னுடைய வாக்குக்காக நான் இந்து என்று சொன்னால் நான் சிந்திக்காமல் இருக்க முடியுமா? என்னுடைய வாக்குகளால் நீ என்னை, நீயும் நானும் சமம் என்று ஏற்றுக்கொண்டால் நான் சிந்திக்காமல் இருக்க முடியுமா? இங்கே வெறும் 3% இருக்கிற பிராமணர்கள் ஆதிக்கத்தில் இருக்கிறார்களே, உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்களே. கடவுளுக்கு பிராமணர்கள் பேசுகிற மொழிதான் புரியுமா? நான் பேசுகிற மொழி புரியவில்லை என்று சொன்னால் அந்த கடவுள் எனக்கு எதற்கு?
கடவுளுக்கு பிராமணர்கள் பேசியாதான் புரியுமா? நம்மளாம் பேசினா புரியாதான். நம்ம எங்கேயோ ஒரு ஓரத்துல ஒரு ஒண்டி கிடந்து அவருக்கு கொடுக்கிற பிரசாதத்தை கூட கையை தொட்டு கொடுக்க மாட்டான். அது பிடிச்சி அப்படி தூக்கி போடுவோம், அப்படி படாருன்னு. அதை படாருன்னு நம்மால கேட்டு பிடிச்சி படாருன்னு எடுத்து வச்சுல பூட்டிட்டு வந்துருவோம். எவ்வளவு பெரிய வெட்கக்கெட்ட நிலை, வேதனை. இந்த சமூகத்திலே வாழ்வதற்கு, இந்த கட்டமைப்பில் வாழ்வதற்கு முற்றிலும் நான் வேதனை அடைகிறேன், வெட்கப்படுகிறேன். இதற்கு வரிஞ்சி கட்டிக்கிட்டு வந்து நிற்கிறான். எங்கே இருக்கிறது எனக்கு உரிமை? எங்கே போனது? யாரால் மறுக்கப்பட்டது என்னுடைய உரிமை? அத்தனையும் பார்ப்பனுடைய சூழ்ச்சி. நான் ஒட்டுமொத்த தலித்துக்காக பேசவில்லை அந்த தோழர்களே, ஒட்டுமொத்த சமூகத்துக்காக பேசுகிறேன். நாங்கள் 5 பேர் என்னோடு பிறந்தவர்கள். 5 சமூகம் என்னுடைய வீட்டுல வாழுது. நான் ஒரு செட்டியார் பொண்ணை திருமணம் பண்ணிருக்கேன், என்னுடைய தம்பி வன்னியர் பொண்ணை திருமணம் பண்ணிருக்காரு, இன்னொரு தம்பி நாடார் பொண்ணை திருமணம் பண்ணிருக்கிறாரு. அனைத்து சமூகத்தையும் கால் ஊனியவனா. ஆகையால் சொல்கிறேன், இந்த மனித குலத்திற்கு வாழ்வதற்கு தகுதியே இல்லாத மதம் என்று சொன்னால் இந்து மதம். ஏதோ ஒரு நான் வந்து இஸ்லாமியன் நினைச்சுக்காதீங்க. எனக்கு என்ன பேசும்போது இந்துவை பத்தி சாதி பேசுறேன், இந்து மதத்தை பத்தி. நான் ஒரு இந்துவாக பேசுகிறேன். நான் என்னை அடிமையாக சொல்கிற மதம் எனக்கு எதற்கு? அதை முற்றிலும் மறுத்து நீயும் நானும் சமம், இங்கே வா மனிதனாக வாழலாம், இங்கே வா போராட்டம் வேண்டாம், எந்த தியாகமும் வேண்டாம், இங்கே மனிதனாக வாழலாம் என்று சொல்லி அழைக்கிறது இஸ்லாம். இன்னைக்கு இஸ்லாமிய ஆயிட்டா ஒண்ணும் இல்லை, நான் பாய். நாளைக்கு ஒரு இடத்துல எங்க வேணாலும் போய் என்னோட சாதி அடையாளம் தவிர்க்கப்படும், என்னுடைய சாதி அடையாளம் ஒளிந்துவிடும், நான் பாய். அப்படியே அவன்கிட்ட போனா அப்படியே டக்கு டக்குன்னு இங்க உனக்கு கஷ்டப்படுறியா, நீ வெளிநாட்டுக்கு போ, போய் பொழைச்சிட்டு வா, பெண்ணு தர கல்யாணம் பண்ணிக்க, ஒரு வீடு எடுத்துக்க, தங்கிக்க, நபிகள் நாயகம் தெரிஞ்சிக்க, போது நீ மனிதனா வாழு, மனிதனுடைய எப்படி வாழணுங்கிறத கத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இதோட வேற என்ன வேணும்? நீங்க வேலை பார்க்காத, என் வீட்டுக்கு வராத, அவனா எழுதுவான், அரசியல்வாதி எழுதுவான். நான் நிறைய பார்த்திருக்கிறேன். இவர்கள் வீட்டிற்கு போய் நான் சாப்பிட்டேன், இவங்க வீட்டுக்கு போன தண்ணி கொடுத்தேன்டா, நாங்க என்ன சாப்பாடு கொடுக்காம என்ன சாணியை அள்ளி கொடுத்தோம்? இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. பேப்பர் செய்தியில வரும், இவர் வீட்டுக்கு போனா நான் வந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். ஒரு அமைச்சர் போடுவாரு, அல்லது ஒரு எம்எல்ஏ போடுவார். நான் கேட்கிறேன், என் வீட்டுல சாப்பாடு கொடுக்காம நான் சாணி அள்ளி கொடுத்தேன்.
அப்படி என் சாப்பாடை கொச்சப்படுத்தி என் கூட சாப்பிடுகிற அந்த உறவை கொச்சப்படுத்துகிற உங்களுடைய மதமும் வேண்டாம், உங்களுடைய சாதியும் வேண்டாம். நான் சொல்றேன், என்னை நேசிக்கிற, என்னை அரவணைக்கிற, என்னை கட்டி தழுவுகிற இஸ்லாத்தை நான் வணங்குகிறேன், மகிழ்ச்சியாக பாராட்டுகிறேன். ஆகையால் அன்பு தோழர்களே, இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொருவரும் சிறப்பாக உரையாற்றினார்கள். அவருடைய புரிதலை முழுமையாக உள்வாங்கியமாக அன்பு தோழர்களே, இதை இறுதி வரை அமர்ந்து இங்கே நடப்பதை கேட்டு ஒத்துழைப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் உடைய நன்றியை தெரிவித்து, எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறைக்கும் நன்றியை தெரிவித்து, காவல்துறைக்கு ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த மனித குலம் வாழ்கிற இந்த மண்ணு மதுவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நீங்க வேணா சில பேரை சில அரசியல்வாதிகள் நினைச்சுக்கலாம், நீங்க வேற காசு வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு கண்டு காணாம இருக்கலாங்கன்னு. ஆனா பணத்துக்கும் காசுக்கும் பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்படாதவர்களும் சில பேர் இருக்கிறோம் என்பதை இங்க நினைவு ஊட்டுகிறேன். கண்டிப்பா இங்க விற்கிற சாராயத்தை நீங்கள் அனுமதிக்க கூடாது. என்னுடைய இளைய சமூகம் இங்கே அழிந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டு இருக்க மாட்டோம். அதை உடனடியாக நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மது அருந்த மாட்டேன், அந்த ஆணவத்தில் சொல்றேன். வாஞ்சூர் முழுவதும் மதுக்கடை, ஒரு கடையில கூட சுரேஷ பார்த்ததா எவனும் சொல்ல மாட்டான். ஏன்னா நான் மது அருந்த மாட்டேன், நான் கௌதம புத்தருடைய வாரிசாக இங்கே இருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்கிற ஒரு யாருமே அவரும் மது அருந்த மாட்டார். ஆகையால் காவல்துறை நன்றாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். என்றென்றும் இஸ்லாமிய தோழர்களோடு தோளோடு தோளாக அவர்களை அரவணைத்து இருப்போம் என்பதை இந்த இடத்திலே கூறி இதில் வருகை புரிந்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.